Welcome to Easy Samayal. இப்போ நம்ம கிச்சனில் Semiya Chicken Biryani செய்ய போகிறேன். இப்போ நான் கடாயை அதில் தேவைக்கேற்ப எண்ணெயை ஊற்றி வைக்கிறேன். எண்ணெய் காய்ஞ்சிடுச்சுங்க. இப்போ சோம்பு போடுறேன். பட்டை 2 துண்டு, லவங்கம் 1, ஏலக்காய் 1, கிராம்பு இலை. இப்போ நல்லா செவந்துடுச்சு. அதில் இப்போது நான் வெங்காயம் 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக செவக்கணும். இப்போது 2 சேமியா பேக்கெட்டுக்கு அளவுக்கு நம்ம உப்பை ஆட் பண்ணிக்கணும். இப்போது நல்லா வெங்காயம் செவந்த கலர் வந்துச்சு. இப்போ தக்காளி 3 தக்காளி பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணியிருக்கேன். 6 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணுறேன். கரம் மசாலா பவுடர் 1 ஸ்பூன் போடுறேன். இப்போ எல்லாம் ஆட் ஆயிடுச்சு. இப்போ நான் இதில் 200 சிக்கன் போன்லெஸ்ஸு அலம்பி வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணுறேன். தண்ணி ஊற்றி வேக வைக்கணுங்க.
15 நிமிஷம் வெந்ததுன்னா சேமியா போட்டு கலரலாம். 15 நிமிஷம் ஆச்சுங்க, நல்லா வெந்துடுச்சு. பாருங்க, நல்லா வெந்திருக்கு கறி. இப்போது நான் இதில் 2 பேக்கெட் சேமியா, தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். 2 நிமிஷம் கலரி மூடி வச்சா Semiya Chicken Biryani ரெடிங்க. இப்போது Semiya Chicken Biryani ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, சுட சுட Semiya Chicken Biryani சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். நீங்களும் செய்யுங்க உங்கள் வீட்டில். இப்போ நான் இதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைக்கிறேங்க. Semiya Chicken Biryani ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் பெரியவங்க முதல் சிறியவர்கள் வரை விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.